தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இதனால் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 10ஆம் வாக்கியம் சொல்கிறது, அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. லீதியாள் என்னும் ஸ்திரியை குறித்து இந்த காலவேளையிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். இவள் ஒரு இரத்தாம்பரம் விற்கிற பெண். இவள் ஒரு விதவையா இருக்கக்கூடும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. புறஜாதியில் இருந்து வந்த ஒரு நீதி உள்ள பெண்ணாகிய இவள் ஐரோப்பியா கண்டத்தில் இருந்து கிறிஸ்துவை தனது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட முதல் பெண். புதிய ஏற்பாட்டு காலகட்டத்திலே திருச்சபையில் உதவி ஊழியக்காராக இருந்தார். இந்த லீதியாள் என்றால் தயவு என்று அர்த்தம். வேதம் இவளை குறித்து சொல்கின்ற காரியம் என்னவென்றால், அப்பொழுது தியத்தீரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குவளுமாகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லிகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு அவள் எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசமுடு எண்ணினால் என் வீட்டில் வந்து தங்கியிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அந்த லீதியாள் அந்த கர்த்தருடைய மனுஷனை வருந்தி கேட்டுக்கொண்டாள். லீதியாள் ஒரு சிறந்த வியாபார பெண். தன் பலத்தால் இடை கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். தன் வியாபார பிரயோஜனமுள்ளது என்று அறிந்திருக்கிறார். இரவிலே அவள் விளக்கு அணைந்திருக்கும் தன் கைகளை ராட்டினத்தில் வைக்கிறாள். அவள் விரல் கதிரை பிடிக்கும். லீதியாள் தேவனை வணங்குகிறவள். லீதியாள் தேவ வசனங்களை கருத்தாய் கவனிக்கக்கூடியவள் என்று சொல்லி அங்கே வேத வாக்கியம் சொல்கிறது. லீதியாள் மாத்திரமல்ல, லீதியாள் அவள் தன் குடும்பத்தையும் தேவனுக்கு நேராக நடத்தியவள். அந்த ஒரு ஸ்திரியானவள் விசுவாசம் உள்ள ஸ்திரியாய் காணப்பட்டாள். தன் குடும்பத்தையே கிறிஸ்துவனை அழைத்து வர முழு பலன் பெற்றாள், முழு தீர்மானம் எடுத்தாள். லீதியாள் நன்றாய் உபசரிக்கக்கூடியவளாய் இருந்தாள். அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு என்று சொல்லி எபிரேயரிலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலைவேளையிலே லீதியாள் என்னும் குலசாலியான பெண்ணை போல அப்படியேப்பட்ட ஒரு பெண் ஐரோப்பா கண்டத்தில் கிறிஸ்துவை அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு தன் குடும்பத்தை வழிநடத்திய அந்த பெண் அவள் ஒரு உண்மையிலே ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்தாள். அந்த பெண்ணை போல நாமும் அநேக பிள்ளைகளை தேவ சமூகத்திலே கொண்டு வர முயற்சி செய்வோம். அப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற பிள்ளைகளை தேவன் தாமே வெகுவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.